மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா மரணம் தொடர்பாக அமைக்கப்பட்டுள்ள விசாரணை ஆணையத்திடமிருந்து ஓ பன்னீர்செல்வம் மற்றும் விஜயபாஸ்கரை தப்பிக்க வைக்க அமைச்சர் சி.வி.சண்முகம் முயற்சிப்பதாக டிடிவி தினகரன் ஆதரவாளர் வெற்றிவேல் விமர்சித்திருக்கிறார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் லாவண்யா நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மரணத்தில் சந்தேகம் தொடர்ந்து இருப்பதாக அமைச்சர் சி.வி.சண்முகம் தற்பொழுது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பாக நம்மிடையே பேசுவதற்காக தகுதி நீக்கம் செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் வெற்றிவேல் இருக்கிறார். அவரிடம் பேசுவோம். சார் வணக்கம். சார், அமைச்சர் சி.வி.சண்முகம் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் மறைவில் தொடர்ந்து சந்தேகம் இருக்கிறது. அவருடைய குற்றச்சாட்டுகளை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
பொய்யான குற்றச்சாட்டு. அவர் சுயநினைவோட பேசுகிறாரானே தெரில. அமைச்சர் கூட்டம் நடக்கலைன்னு சொல்கிறாரு. ப பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறில் அமைச்சரவை கூட்டம் நடந்தது. இவர் நடக்கலைன்னு எப்படி சொல்கிறாரு எனக்கு புரியல. இவர் பரபரப்பை கிளப்புறதுக்கு இப்போது வந்து ஓ பன்னீர்செல்வமும் விஜயபாஸ்கரும் வந்து ஆணையத்தில் இன்னும் ஒரு ரெண்டு டேஸ்க்குள்ளே சாட்சி அளிக்கணும். அதை தவிர்ப்பதற்காகவோ இல்லை மத்திய அரசாங்கத்திலேருந்து தேர்தல் வருது இப்போ ஒரு பரபரப்பை கிளப்புன்னு எஜமானர்கள்ட்ட உத்தரவு வந்ததாலேயோ, அவர் பேசும்போதே பார்த்தீங்கன்னா பரபரப்பாக தான் இருப்பார். அது என்னத்துக்கு அப்படி இருக்காருன்னு தெரில. சாப்பிட்டதை பற்றி இப்போ போட்டிருக்காரு. அம்மாவுக்கு அப்போலோவில் வந்து பதினாறு ரூம் ஏறக்குறைய அங்கே ஒதுக்கப்பட்டிருந்தது.
சார், அதே மாதிரி அவர் முன் வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா, மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு வந்து ஒரு கோடியே பதினேழு லட்சம் ரூபாய் அளவிற்கு வந்து உணவு சாப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. இது வந்து முற்றிலும் தவறானது. அது மட்டும் இல்லாமல் உல்லாச விடுதியாக வந்து சிலர் அப்போலோ மருத்துவமனையை பயன்படுத்தியிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இதற்கு உங்களுடைய பதில் என்னங்க சார்?
பதினாறு ரூம் எனக்கு தெரிஞ்சு ஒன்று ரெண்டு ரூம் ஜாஸ்தி இருக்கலாம். பதினாறு ரூம் அம்மாவுக்காக ஒதுக்கப்பட்டது. அதில் அம்மா ரூமுக்கு பக்கத்து ரூமே வந்து அவங்க திங்ஸை வச்சுக்கிறதுக்கு ஒரு ரூமு, சின்னம்மா தங்கிறதுக்கு ஒரு ரூமு, அம்மா கிட்ட பணிபுரிந்த ராஜம்மாள் போன்றவர்கள் தங்கிறதுக்கு ஒரு ரூமு. இவங்க நாலு ரூம் தான் வச்சுருந்தாங்க. மீதி ரூம்லாம் சீஃப் செக்ரட்டரிலேருந்து ஹெல்த் செக்ரட்டரிலேருந்து மினிஸ்டர் வரைக்கும் எல்லா செக்ரட்டரிஸ் மினிஸ்டர்ஸ் இவங்க தான் யூஸ் பண்ணாங்க. இவங்க தான் தின்னு தீர்த்தாங்க. சரி, அந்த பில்லு கூட க க கட்சியின் சார்பாக கொடுக்கப்பட்டு விட்டது. இப்போ அதை பற்றி ஏன் அம்மாவை கொச்சப்படுத்துறீங்க? அந்த சாப்பாடு விஷயத்தை வச்சு அம்மா பேரை ஏன் கொச்சப்படுத்துறீங்க நீங்கன்னு தெரில எனக்கு. இது மொத்தமே வந்து ஒரு ஒரு பரபரப்பை ஏற்ப ஏற்படுத்துவதற்காக செய்கின்ற ஒரு விஷயம். ஆன்ஜியோ செய்யலன்றாரு. எய்ம்ஸ் டாக்டர் மூணாம் தேதி வந்து ரிப்போர்ட் எழுதியிருக்காங்க. அம்மா அஞ்சாம் தேதி இருக்கிறாங்க. மூணாம் தேதி எய்ம்ஸ் டாக்டர் சொல்கிறாங்க ஆன்ஜியோ தேவையில்லை. எய்ம்ஸ் டாக்டர் சொல்கிறாங்க. எய்ம்ஸ் டாக்டர்கிட்ட வந்து விசாரிக்க போய் அவங்க வந்து ஆணையத்தில் சாட்சி சொல்லிட்டு போயிட்டாங்க. எதுவோ இந்த ஆணையத்தினுடைய தீர்ப்பு, ஆணை ஆணையத்தினுடைய செயல்பாடை திசை திருப்புவதற்கு இப்படி ஒரு நாடகத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஆணையத்தில் ஒரு ஒருத்தர் வேலை ஒரு ரெண்டு மூணு பேர் வேலை செய்கிறாங்க, தவறாக அந்த ஆணையத்தில் செயல்படுறாங்க. எங்கள் ஆட்சி வரும், அவர்கள் மேல் நடவடிக்கை சத்தியமாக எடுப்போம். அவர்கள் மேல் மட்டும் இல்லை, இப்போ விசாரணைலாம் சொல்கிறாங்களே இவங்கெல்லாம் கூட விசாரிக்கப்படுவார்கள் சில விஷயத்தில்.